பாவம் செய்யாதீரு மனமே. நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீரு மனமே. பிச்சை ஒன்றும் கேளாதே, ஏழில் பெண்ணாசை கொண்டு பெருக்க மாளாதே, இச்சையை துணையாளாதே. சிவன் இச்சை கொண்டால் வழி ஏறி மிலாதே. பாவம் செய்யாதீரு மனமே. மெய்ஞான பாதையில் ஏறு, சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு, அஞ்ஞான மார்க்கத்தை தோறு. உன்னை அண்டினோர்க்கானந்த மாம்பழி கூறு. பாவம் செய்யாதீரு மனமே. மெய்குரு சொற்கடவாதே, நன்மை மென்மேலும் செய்கை மிக வடக்காதே. பொய்களை கால் நடவாதே, பொய்களையால் நடவாதே. நல்ல புத்தியை பொய் வழி தனில் நடத்தாதே. பாவம் செய்யாதீரு மனமே. கூட வருவதொன்றில்லை, புழு கூடோடு திங்கள் உளவுவதே தொல்லை. தேடரு மோட்சமதில்லை, அதை தேடும் வழியினை தெளிவோரும் இல்லை. பாவம் செய்யாதீரு மனமே. ஐந்து பேர் சூழ்ந்திடும் காடு, இந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடும் நாடு. முந்தி வரும் தீனி தேடு, அந்த மூலம் மருந்திடவா முத்தி வீடு. பாவம் செய்யாதீரு மனமே. உள்ளாக நால்வகை கோட்டை, பகை ஓட பீடத்திட்டால் ஆளலாம் நாட்டை. கள்ள பூலனும் காட்டை வெட்டி கனலிட்டெரித்திட்டல் காணலாம் வீட்டை. பாவம் செய்யாதீரு மனமே. காசிக்கோடில் வீணை போமோ, அந்த கங்கையாடில் கதிதானும் உண்டாமோ. பேச முன் கண்மங்கள் சாமோம், பல பேதம் பிறப்பது போற்றினும் போமோ. பாவம் செய்யாதிரு மனமே. பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் யாவர்க்கு போங்காலம். மெய்யாகவே சுத்த ஜாலம் பாரில் மேவ பொருந்திடில் என்ன அனுகூலம். பாவம் செய்யாதீரு மனமே.
சந்தேகமில்லாத தங்கம் அதை சார்ந்து கொண்டாலுமே தாழ்வில்லா பொங்கம், அந்தமில்லாததோர் துங்கம், எங்கும் ஆனந்தமாக நிரம்பிய பொங்கம். பாவம் செய்யாதீரு மனமே, நாளை கோபம் சந்தேயமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. கடுவெளி சித்தர் திருவடிகளே போற்றி.